yemen நாட்டுல சிறையில் இருந்த நிமிஷா பிரியாவோட மரண தண்டனை கடைசி நேரத்துல ஒத்தி வைக்கப்பட்டதுல முக்கிய பங்கு வகிக்கிறது the grand Mufti of India அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த aboobacker musliyar அப்படிங்கிறவரோட பங்கு ரொம்ப முக்கியமானது. இவர் வந்து இந்த nimisha priya மட்டும் இல்லாம பல விவகாரங்கள்லையும் முக்கிய பங்காற்றி இருக்கார். இவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி nimisha priya யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட குற்றச்சாட்டுகள், அவங்க மீதான குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னு பார்த்தா, கேரளா மாநிலம் கோட்டையை சேர்ந்தவங்க நர்ஸு nimisha priya. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு yemen நாட்டுக்கு வந்து போறாங்க. அங்க போயிட்டு பல மருத்துவமனைகள்ல வந்து நர்ஸா பணிபுரிகிறாங்க. அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய பல தொழிலதிபர்கள் மற்றும் பண இவங்க பணக்காரங்களோட ஒரு நட்பு கிடைக்குது. இது அப்ப வந்து இந்த மாதிரி நிறைய மருத்துவ பணிபுரிகிற போது என்ன பண்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து மறுபடி சொந்த ஊரான கேரளாவுக்கு வராங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல டோமி தாமஸ் அப்படிங்கிறவரை திருமணம் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அதுக்கு அடுத்த சில ஆண்டுகள்லயே என்ன பண்ணாங்கன்னா, கணவரையும் தனது மகளையும் கேரளாவிலேயே இருக்க சொல்லிட்டு இவங்க மட்டும் என்ன பண்றாங்க, yemen நாட்டுக்கு மணிக்கு மறுபடியும் பணிக்கு போறாங்க. yemen நாட்டுக்கு பணிக்கு போற போது என்னன்னா, அங்கேயும் மறுபடியும் அதே மாதிரி ஏற்கனவே இருந்த பழைய நட்புகள் மூலமா ஆஹ் இது என்ன மப்தி அப்படிங்கிறவரோட தொடர்பு கிடைக்குது. அவரும் இந்த nimisha பிரியாவும் சேர்ந்து பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு மருத்துவமனை ஆரம்பிக்கிறாங்க. மருத்துவமனை ஆரம்பிச்சு நடந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து மப்தி வந்து ஒரு சடலமா ஒரு தண்ணீர் தொட்டியில கிடக்கிறாரு. அவர் வந்து அளவுக்கு அதிகமா மரு மயக்க மருந்து கொடுக்கப்பட்டதுல மரணம் அடைந்தார் அப்படின்னு தெரிய வருது. இதை தொடர்ந்து இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு இது ஆய்வு செஞ்ச காவல்துறை விசாரணை செஞ்ச காவல்துறையினர் என்ன பண்ணாங்கன்னா, நிமிஷா பிரியாவை கைது பண்றாங்க. நிமிஷா பிரியாவோட அவங்ககிட்ட வந்து விசாரணை நடத்துற போது அவரோட வழக்கறிஞர் என்ன ஒரு விஷயத்த சொல்றாருன்னா, மப்தி வந்து என்ன பண்ணியிருக்காரு, நிமிஷா பிரியாவை உடல் ரீதியா துன்புறுத்தி இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட பணத்தெல்லாம் பறிச்சுட்டு அவரோட பாஸ்போர்ட்டையும் பறிச்சு வச்சிருந்தனால அவர்கிட்ட இருந்து அந்த பாஸ்போர்ட்டை மீட்கிறதுக்காண்டி அவருக்கு மயக்க மருந்து கொடுத்த கொடுத்துருக்காங்க. ஆனா அளவுக்கு அதிகமா மயக்க மருந்து போனதுனால அவர் வந்து உயிரிழந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். அதுக்கப்புறம் அந்த உடலை வந்து மறைக்கிறதுக்காண்டி இது பண்ற போது தான் தண்ணி தொட்டியில வீசப்பட்டது அப்படிங்கிற வாதாடி இருக்காங்க. நீங்க வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. ஆனா ஏத்து அதை ஏத்துக்கிறாத நீதிமன்றம் என்ன nimisha priya வந்து ஒரு குற்றவாளி அப்படின்னு முடிவு பண்ணி அவங்களுக்கு அவருக்கு வந்து மரண தண்டனை விதிச்சாங்க. ஆனா நிமிஷா தரப்பு பிரியா தரப்புல இருந்து பல இது வச்சாலும் அதை எந்த இதையும் வந்து நீதிமன்றம், yemen நீதிமன்றம் ஏத்துக்கல. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மப்தி கொலை செய்யப்பட்ட மப்தியோட குடும்பத்துக்கு ரத்த பணம், அதாவது இந்திய மதிப்புல வந்து எட்டு புள்ளி ஒன்பது கோடி ரூபாய் ரத்த பணம் கொடுக்கறதுக்கும் நிமிஷா பிரியாவோட குடும்பத்தினர் வந்து முன் வந்திருக்காங்க. ஆனா இல்ல, எங்களுக்கு அந்த ரத்த பணம் தேவையில்லை, இந்த கொலைக்கு சரியான ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கொலைக்கு கொலைதான் தீர்வு அப்படிங்கிற மாதிரி வந்து கொலை செய்யப்பட்ட மப்தியோட குடும்பத்தினர் சொல்லவும், Yemen நாட்டுல சிறையில் அடைக்கப்பட்ட நிமிஷா பிரியாவுக்கு வந்து மரண தண்டனை நிறைவேற்றுறதுக்கான எல்லா நடவடிக்கைகளும் இருந்தது. இதை அடுத்து என்ன பண்ணாங்க, மத்திய அரசு வெளியுறவுத்துறை மூலமாகவும் பல்வேறு முறைகள் மூலமாகவும் அந்த Yemen நாட்டுல மரண தண்டனையிலிருந்து நிமிஷா பிரியாவை காப்பாத்துறதுக்கு முயற்சி எடுத்தாங்க. ஆனா அந்த எந்த முயற்சியுமே கை கொடுக்கல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் அபுபக்கர் மஸ்லியாரோட அபுபக்கர் முஸ்லியாரோட உதவியை வந்து மத்திய அரசு நாடிச்சு. இவர் என்னன்னா the grand mufti of India அப்படின்னு அழைக்கப்படுறவரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமா ஷேக் அபுபக்கர் அகமது அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவர் பாத்தீங்கன்னா Yemen ல உள்ள மத அதிகாரிகளோட பேச்சுவார்த்தை நடத்தினாரு. Yemen அதிகாரிகள் வந்து கொலை செய்யப்பட்ட அந்த தலால் ஆஹ் மப்தி அப்படிங்கிறவரோட குடும்பத்தோட தொடர்புல இருந்தாங்க. இந்த பேச்சுவார்த்தை மூலமா தான் பிரியாவோட மரண தண்டனை வந்து நிறுத்தி வைக்கப்பட்டது. மத்திய அரசே முயன்றும் முடியாத ஒரு விஷயத்த வந்து இந்த ஷேக் அபுபக்கர் musliyar வந்து எப்படி இது பண்ணார் அப்படின்னா, ஷேக் அபுபக்கர் ஷேக் அபுபக்கர் அகமது வந்து இந்தியாவில மட்டும் இல்ல தெற்காசியா முழுவதும் ஒரு மதிக்கப்படும் ஒரு நபராக திகழ்றாரு. இதன் காரணமாகவே என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவரோட ஒரு போன் காலுக்கு வந்து Yemen நாட்டு அதிகாரிகள் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. அதுல வந்துட்டு இஸ்லாமிய மதத்துல அந்த முஃப்தி அப்படிங்கிறவரு இஸ்லாமிய சட்டப்படி, அதாவது சரியா விஷயங்களின்படி சட்டப்பூர்வ கருத்துக்களை வந்து வழங்க தகுதியானவர் அப்படின்னு அறியப்படுகிறார். அதனால பாத்தீங்கன்னா இந்த முஸ்லியாரோட கருத்தை வந்து ஏத்துக்கிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த Yemen நாட்டு அதிகாரிகள் ஆஹ் நிமிஷா பிரியாவோட மரண தண்டனையை கடைசி நிமிடங்கள்ல ஒத்தி வச்சிருக்காங்க. இவர் யார் அப்படின்னா, மதம் மட்டும் இல்லாம தனிப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப வழிகாட்டை வழங்கக்கூடிய ஒரு நபர் தான் அந்த அபுபக்கர் musliyar. இவரு இவர் வந்து ஒரு பிராந்தியம், அதாவது ஒரு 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 குறிப்பிட்ட கேரளாவில மட்டுமோ இல்லை இந்தியாவுக்கு மட்டுமோ இல்லை, ஒரு தெற்காசியா முழுவதுமே ஒரு நல்லா அறியக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். இவர் பாத்தீங்கன்னா வெறும் மதம் சார்ந்து மட்டும் இல்லாம கல்வி மூலமா சமூக ஒற்றுமைய கொண்டு வரணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி செய்யக்கூடிய ஒரு நபரா அறியப்படுகிறார். அதனால என்னன்னா, இவர் வந்து நாடு முழுவதும் பல்வேறு பள்ளி கல்லூரிகள் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப உறுதுணையா இருந்திருக்கிறாரு. அதாவது இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு ஒரு நிறுவப்பட்ட ஜாமியா மார்க்கஸ் அப்படிங்கிற ஒரு கல்வி நிறுவனத்து மூலமா பல லட்சம் பேரை படிக்க வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த அமைப்பு மூலமா கிட்டத்தட்ட நாடு முழுவதும் பன்னிரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொடக்க பள்ளிகளையும் பதினோராயிரத்தி பத்து உயர்நிலை பள்ளிகள் அப்படின்னு மொத்தம் இருபத்தி மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளை தொடங்குறதுக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அறுநூத்தி முப்பத்தெட்டு கல்லூரிகளுக்கு கீழே வந்து இயங்கி வர இந்த இதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவர் வந்து நிறைய உதவி செஞ்சிருக்காரு. அதாவது அறுநூத்தி முப்பத்தி எட்டு கல்லூரிகள் தொடங்குறதுக்கும் இந்த ஷேக் அபூபக்கர் musliyar வந்து பெரும் உறுதுணையா இருந்திருக்காரு.
கல்வி பணிகள் மட்டும் இல்லாம இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பல காலமா ஆதரவற்றவங்களை தத்தெடுத்து வளர்த்து வர்றதுலையும் ரொம்ப இது பண்ணாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல கேரளாவுல ஆதரவற்ற ஒரு இருபத்தஞ்சு பேரை வந்து முதல்ல தத்தெடுத்து வளர்த்தவர். அதன் பிறகு பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா அந்த பணிகளை செய்துட்டு வராரு. இப்ப இந்த முயற்சினால இப்ப இது வரைக்கும் கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தஞ்சு பேரை வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல தங்க வச்சு வச்சிருக்காரு அப்படின்னு இந்த கேரள மாநிலத்தை வந்து காந்தபுர அலுவலகத்தோட இணையதளத்துல வந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த அளவுக்கு ஆஹ் முக்கிய ரொம்ப முக்கியமான பணிகளை இந்த ஷேக் aboobacker musliyar செஞ்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம கிராமப்புறங்களுக்கும் குடிநீர் திட்டங்களை கொண்டு போறதுக்கு, அது மட்டும் இல்லாம பல்வேறு திட்டங்களையும் வந்து இவர் வந்து தொடர்ச்சியா தன்னோட அமைப்பின் மூலமா, அரசோட உதவியை மட்டும் நாடி இருக்காம தன்னோட அமைப்பு மூலமாகவும் செஞ்சிட்டு இருக்காரு. இப்படி கல்வி கல்வி மட்டும் இல்லாம முதியோர் சேவை, கிராம மக்களுக்கு தேவையான உதவிகள் அப்படின்னு பல வகையிலையும் உதவி செய்யக்கூடிய இந்த musliyar வந்து இஸ்லாமிய சமூகத்துல ஒரு முக்கியமா அறியக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு. அவர் வந்து கேரளாவுல ஒரு சிறிய பகுதியில இருந்தாலும் அவர் வந்து தெற்காசியா முழுவதும் அறிய இந்த இந்த மார்க்கெட்டின் அடிப்படையில அறியக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு. அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா, நே அவர் ஒரு போன் கால் சொன்ன உடனே பண்ண உடனே yemen அதிகாரிகள் அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை கொடுத்து இந்த nimisha priyaவோட மரண தண்டனையை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறது அந்த குடும்பத்தினர்கிட்ட வந்து nimisha priya தரப்பு வழக்கறிஞர்களும் அதுக்கப்புறம் இந்த ஷேக் aboobacker musliyar தரப்பும் பேசி ஆஹ் மரண தண்டனையை முழுமையா ரத்து செய்யறது சம்பந்தமா பேச்சுவார்த்தை நடத்தப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த அவங்க கேட்கிற ரத்த பணம், அதாவது இழப்பீடு, அங்க அந்த நாட்டுல வந்தீங்கன்னா ரத்த பணம்னு சொல்றது இழப்பீடு, அந்த கொலை செய்யப்பட்ட மஃப்திக்கு வந்து இழப்பீடு எவ்வளவு கேட்கறாங்களோ அதை பொறுத்து இழப்பீடு கேட்டாங்கன்னா அதை கொடுத்துட்டாங்கன்னா நிமிஷா பிரியாவோட மரண தண்டனை வந்து முழுமையா ரத்து செய்யப்படும். அதன் பிறகு வந்து அவர் விடுதலை செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பார்க்கலாம் இது எப்படி போகும் அப்படின்னு நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.